அனைவருக்கும் வணக்கம். Welcome to academy தமிழ் கற்றல் மையம். தமிழ் வார்த்தைகள் எழுத்துக்கூட்டி படித்தல் பயிற்சி. இந்த வகுப்புல உயிரெழுத்து, மெய்யெழுத்து மற்றும் இ வரிசை வரை உள்ள எழுத்துக்களை மட்டும் கொண்ட சொற்களை கற்றுக்க போகிறோம். போன வகுப்புல பார்த்தோம் இல்லைங்களா, கி, ஞி, சி இந்த எழுத்துக்களையும் சேர்த்து நாம வார்த்தைகளில் பயன்படுத்த போகிறோம். சிகப்பு கலர்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா போன வகுப்புல பார்த்த இ வரிசை எழுத்துக்கள். நீங்க அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். மற்றதெல்லாம் வந்து ஏற்கனவே பார்த்த எழுத்துக்கள் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த சிகப்பு கலர்ல இருக்கிற எழுத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்து இ அந்த சவுண்ட்ல தான் படிக்கணும். ஈ அந்த சவுண்டு போகக்கூடாது. நான் ரெண்டு தடவை சொல்றேன், கேட்டுட்டு அதே மாதிரி நீங்க மூணு தடவை சொல்லுங்க. ஆரம்பிக்கலாம். கி ரா ம இம் கிராமம். கி ரா ம இம் கிராமம். ஒரு நிமிஷம், இந்த இடத்துல இந்த எழுத்தை பார்த்தீங்கன்னா கீன்ற எழுத்து சில இடத்துல கி அப்படின்னு வரும். இப்போ வந்து கிராமம்னு சொல்ல மாட்டாங்க, கிராமம் கிராமம் கி அப்படின்ற அந்த சவுண்டு வரும். சொல்லுங்க. கிராமம் அப்படின்னா வில்லேஜ். கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆன ஏரியாவை நம்ம என்ன சொல்லுவோம்? டவுனு, சிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இது கொஞ்சம் டெவலப்மெண்ட் கம்மியாக இருக்கிற இடத்த நம்ம கிராமம்னு சொல்லுவோம். இரண்டு, கி இன் ந இம் கிண்ணம். கி இன் ந இம் கிண்ணம். சொல்லுங்க. கிண்ணம் அப்படின்னா பவுல். சின்னதா இருக்கிற பாத்திரமா இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? கிண்ணம், பவுல் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே பெரிய சாதம் வடிக்கிற மாதிரியான பாத்திரமெல்லாம் வந்து குண்டா, சின்னதா இருந்தா சின்ன சைஸ் அன்னக்கூடை இது மாதிரிலாம் சொல்லுவோம். அது மாதிரி சின்னதா இருக்குதுன்னா பவுல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பானிபூரி சாப்பிட்ற அளவுக்கு ஆஹ் ஞாபகம் வந்துருச்சு. ஆஹ் எங்க வீட்டுகளில் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு குட்டி குட்டி கிண்ணம் இருக்கும். நான், என் தம்பி, தங்கச்சி எல்லாரும் இருக்கும்போது அப்பா பானிபூரி வாங்கிட்டு வந்தாருன்னா சின்ன கப்பில் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுப்பாங்க. மூன்று, ம கி இழ் இச்சி மகிழ்ச்சி. ம கி இழ் இச்சி மகிழ்ச்சி. சொல்லுங்க.
மகிழ்ச்சி அப்படின்னா சந்தோஷம், ஹாப்பினஸ். குழந்தைங்க கூட பார்த்தீங்கன்னா எப்பவுமே வீட்டிலேயே இருந்துச்சுன்னா அப்பா போர் அடிக்குது, எங்கன்னா வெளியே போகலாம், சரி நம்ம உடனே ஒரு பார்க்குக்கோ இல்லை ஒரு தியேட்டருக்கோ இல்லை ஹோட்டலுக்கு, ஆ ஹோட்டலுக்கு அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும், அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிடுவாங்க அப்படின்றதால ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். ஈவன் பெரியவங்க கூட பார்த்தீங்க அப்படின்னா வார கணக்கில் நாம் என்ன பண்ணுறோம், திங்கக்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை ஈவன் சனிக்கிழமை வரைக்கும் கூட வேலை பார்க்குறோம். அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வெளியே போனோம்னா ஃபேமிலியோட ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் நிறைய ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமைன்றது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான நாளாக இருக்கும். ஆனால் அன்றைக்கும் வெளியே போய் ஊரை சுற்றணும் அப்படின்னும் போது மற்றவங்களுக்கு சந்தோஷமாக இருந்தாலுமே கூட எத்தனை ஆண்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையில வெளியே போயிட்டு வர்றது சந்தோஷமாக இருக்குன்றது ஒரு கொஷின் மார்க் தான். ஓகே, நாலாவது சி ந இம் சினம். சி ந இம் சினம் சொல்லுங்க. சினம் அப்படின்னா ஆங்கர், கோபம் அப்படின்றது அர்த்தம். ஆஹ் தளபதி விஜய் அவர்கள் சொல்லுவாரு, உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் அப்படின்ற மாதிரி. பல சமயங்களை நம்ம கோவப்படுறதால பிரச்சனைகள் பெருசாகுதே தவிர குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது இல்லை. அதனால முடிஞ்ச வரைக்கும் கோவத்தை தவிர்த்துறது நல்லது அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களாலையும் இருக்க முடியும் அப்படின்னா ரொம்ப சிறப்பான விஷயம். ஐந்து சி இ க ந இம் சிக்கனம். சி இ க ந இம் சிக்கனம் சொல்லுங்க. சிக்கனம் அப்படின்னா எக்கானமி அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா உதாரணத்துக்கு நீங்க மாசத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதுல என்ன பண்ணலாம், அதுக்குள்ள நம்ம செலவுகளை அடக்க பார்க்கணும். அதுதான் சிக்கனமா இருக்கிறது. முடிஞ்சா ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்குள்ள எல்லா செலவுகளையும் அடக்க முடிஞ்சா சூப்பர். சில பேருக்கு அந்த சிக்கனத்துக்கும் ஆஹ் கஞ்சத்தனமா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியுதுல்ல. கஞ்சத்தனம் அப்படின்றது தனக்குத்தானே செலவு பண்ணிக்க தயங்குவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான பண்புக்கு தான் கஞ்சத்தனம்னு அர்த்தம். சிக்கனமா இருக்கிறதுனா என்கிட்ட இவ்வளவுதான் காசு இருக்கு, இந்த காசுக்கு என்னோட லைஃபை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்க சிக்கனவாதி, சிக்கனமா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலான குடும்பஸ்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கனமா இருக்கிறவங்க பொழைச்சிக்கிறாங்க. ஈவன் காசு கம்மியா இருந்தாலுமே கூட அவங்க குடும்பம் ரொம்ப மகிழ்ச்சியா நகர்த்தி கொண்டு போறாங்க. ஆனா பல வீடுகள்ல இந்த சிக்கனம்ன்ற விஷயத்த பார்த்தீங்க அப்படின்னா அது வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு கடன் வாங்கினாதான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியுன்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. அது வேற ஒரு டாபிக், அதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கையில இருக்கிற பணத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை நடத்த முயற்சி செய்துக்கிட்டோம்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்றது நான் என்னோட வாழ்க்கையிலிருந்தே கத்துக்கிட்ட பாடம். கடன் இல்லாம இருக்கும்போது இருக்கிற அந்த மன நிம்மதி இருக்கு இல்லைங்களா, அது கடன் வாங்கி கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும். அதாவது நிழலின் அருமை வெயிலில் தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடன் வாங்கி கஷ்டப்பட்டவன் தான் கடன் இல்லாம குறைந்த காசு இருந்தாலுமே கூட எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குன்ற அதை உணர முடியும். அடுத்தது சி இங் க இம் சிங்கம். சி இங் க இம் சிங்கம். சொல்லுங்க. சிங்கம் அப்படின்னா லயன். எனக்கு லயனை பத்தின ஒரு விஷயம் மட்டுங்க, சிங்கம் தான் காட்டுக்கு ராஜா அப்படின்றது சிங்கத்துக்கு தெரியுமா? எனக்கே பல சமயங்கள் இந்த சந்தேகம் வரும். ஏன்னா சிங்கம் காட்டுக்கு ராஜாவா இருக்கிறதுக்கான தகுதி இருக்கு அப்படின்றத முடிவு பண்றது யாருன்னா சிங்கம் இல்லை, நாம தான் முடிவு பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா சிங்கத்துக்குள்ள இருக்கிற ஒரு குவாலிட்டி, கரேஜ், அந்த ஒரு தைரியம், அந்த தைரியத்துக்காக தான் என்ன பண்றாங்க அப்படின்னா சிங்கத்துக்கு காட்டுக்கு ராஜா அப்படின்னு மனிதர்கள் பட்டம் சூட்டி இருக்காங்க அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். ஏழாவது சி இர் ப இம் சிற்பம். சி இர் ப இம் சிற்பம். சொல்லுங்க. இந்த இடத்துல இது பாத்தீங்கன்னா இர்ருன்னு தான் படிப்போம். அதுவே இதே இரு கற்றாழை, பற்று, புற்று அந்த இடத்துல வந்துச்சுன்னா இர்ருன்ற உச்சரிப்பு வராது, இற்றுன்ற உச்சரிப்பு வரும். ஆனா இந்த இடத்துல சிற்பம் இர் அப்படின்ற அந்த உச்சரிப்பு தான் வரும். சிற்பம் அப்படின்னா ஸ்கல்ப்சர், ஏதோ ஒரு சிலை அப்படின்றது அர்த்தம். அது மனிதர்கள் தான்ன்றது இல்லை, எதுவாக இருந்தாலும் சரி, மரமா இருக்கலாம், ஒரு அணி விலங்குடைய சிலையா இருக்கலாம், அது எல்லாமே நம்ம என்ன சொல்லுவோம், சிற்பம். அதே மாதிரி உருவமா இருக்கிறதுன்னு அர்த்தம். எட்டு இ இன் ஜி இஞ்சி. இ இஞ்ச் ஜி இஞ்சி. இந்த இடத்துல இந்த சீன்ற உச்சரிப்பு ஜின்ற மாதிரி மாறும். இஞ்சி. சொல்லுங்க. இஞ்சி அப்படின்னா ஜிஞ்சர். இது வந்து உடலுடைய டைஜஷன், ஜீரண சக்திக்கு ரொம்ப துணை புரியக்கூடியது.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ் எல்லாம் செய்யும்போது ஏன் இஞ்சி பூண்டு நிறைய போடுறாங்க அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கும்போது பார்த்த விஷயம், இதெல்லாமே வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய அந்த மாமிசம் மீட் அப்படின்றது சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகலை அப்படின்னாலுமே கூட இது சப்போர்ட்டிவாக என்ன பண்ணுவோம், ஜீரணம் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வயிறு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா கூட என்ன பண்ணுவாங்க, இஞ்சி டீ குடிச்சா சரியாக போயிடும் அப்படின்னா வயிற்றுல ஏதாவது தேவையில்லாமல் இருந்தால் கூட அது ஜீரணம் ஆகி வெளியே போயிடும், உடம்பு நல்லாயிடும்னு அர்த்தம். ஒன்பது, ஊ சி ஊசி. ஊ சி ஊசி சொல்லுங்க. ஊசி அப்படின்னா நீடில். மேபி இதுவும் ஊசி தான். நம்ம உடம்பு சரியான டாக்டர் கிட்ட போறோம்னா என்ன பண்றாங்க, இன்ஜெக்ஷன் பண்றாங்க இல்லையா, அதுவும் ஊசி தான். ஊசி மாதிரி இருக்கு அப்படின்னா ரொம்ப ஷார்ப்பா இருக்கு அப்படின்ற அந்த பொருளும் வரும். இப்போ உங்களுக்கான Reading டெஸ்ட்டு முதல்ல எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணணும். இதுக்கப்புறம் கம்பல்சரி எல்லாருமே வார்த்தைகளாக படிக்க முயற்சி செய்யணும். ஓகேங்களா? ரெண்டு வாய்ஸ் மெசேஜ் கம்பல்சரி இதுக்கப்புறம் அனுப்பணும். முதல் வாய்ஸ் மெசேஜ் எழுத்து கூட்டி. நான் ஏன் திரும்ப திரும்ப எழுத்து கூட்ட சொல்கிறேன் அப்படின்னா, எழுத்து கூட்டி படிக்கும்பொழுது தான் உங்களுக்கு அந்த எழுத்துக்கள் நல்லா புரிய ஆரம்பிக்கும். அப்படியே வார்த்தைகளாக படிக்கிறது சுலபமாக இருக்கும். முதல் வாய்ஸ் மெசேஜ் எப்படி இருக்கணும்னா எழுத்து கூட்டி கி ரா ம இம் கிராமம், கி இன் ந இம் கிண்ணம், ம கி இ இச்சி மகிழ்ச்சி, சி ந இம் சினம், சி இ க ந இம் சிக்கனம், சி இங் க இம் சிங்கம், சி இர் ப இம் சிற்பம், இ இஞ்சி இஞ்சி, ஊ சி ஊசி. செகண்ட் வாய்ஸ் மெசேஜ் வார்த்தைகளாக படிச்சு கிராமம், கிண்ணம், மகிழ்ச்சி, சினம், சிக்கனம், சிங்கம், சிற்பம், இஞ்சி, ஊசி. ஓகே, எழுதி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிட்டு வாங்க. அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். நன்றி.